முன்னாள் அமைச்சர் எஸ் பி சண்முகநாதன் அவர்கள் ஐயா பாண்டியபதியின் புகழ்.
தூத்துக்குடியின் முத்துக்குளித்துறையின் பதினாறாவது மாமன்னரான தென்கபிரியல் தெக்குரூஸ் வாஸ் கோமஸ் என்ற பரதவர்ம பாண்டியன் என்ற தேர்மாறன் அவர்களின் இருநூத்தி எழுபத்தி மூணாவது ஆண்டு ஜெயந்தி விழா நிகழ்ச்சியை சிறப்பாக இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்ற பாண்டியபதி நற்பணி மன்றத்தின் நற்பணி மன்றத்தினருக்கு எனது அன்பார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாண்டியபதி அவர்களின் ஜெயந்தி விழாவை இப்பொழுது கடந்த சில வருடங்களாக தான் இப்பொழுது அதன் அமைப்பாளர் இன்னாசி அவர்கள் சிறப்பாக நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். அதற்கு முன்னால் இது என்னவென்றே ஒரு தெரியாத ஒரு நிலை இருந்து வந்தது. அவர்கள் இந்த பாண்டியபதி அவர்களின் இருபத்தி இருநூத்தி எழுபத்தி மூணாவது பிறந்தநாள் நிகழ்ச்சியை உலகமெங்கும் தெரிய தெரியும் விதமாக சிறப்பான ஏற்பாடுகளை செய்து எல்லா அரசியல் கட்சிகள், பொதுமக்கள் எல்லோரையும் சந்தித்து சுதந்திர போராட்டத்திற்கு முதன் முதலாக போரிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன், ஊமத்துரை, மருதுபாண்டி சகோதரர்களுக்கு உதவியாக இருந்து கப்பல்களை அனுப்பி ஆயுதங்களையும் வழங்கிய உண்மை வரலாறு இப்பொழுதுதான் மக்களுக்கு தெரிய வந்திருக்கின்றது. இந்த உண்மையை இங்கே இந்த பாண்டியபதி நற்பணி இயக்கத்தினர் இங்கே இதை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சி இன்னும் தமிழ்நாடு முழுவதும் பரவி உண்மையிலேயே இருநூத்தி எழுபத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்னால் வீரபாண்டிய கட்டபொம்மன், ஊமத்துரை, மருது சகோ சகோதரர்களுக்கு, அதாவது சுதந்திரத்திற்காக போராடியவர்களுக்கு உறுதுணையாக இருந்து வலதுகரமாக இவர்களுக்கெல்லாம் விளங்கிய பாண்டியபதி அவர்களுடைய புகழ் சேர்க்கும் விதமாக நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் இன்னாசி அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது இங்கே நாங்களெல்லாம் மாலை வைத்து மரியாதை செய்தோம். இந்த இடத்தில் அவர்களுடைய முதல் கோரிக்கையான மண்டபம் எழுப்ப வேண்டும் என்பதுதான். எல்லா சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் மண்டபம் எழுப்பியிருக்கின்றார்கள், மணிமண்டபம் எழுப்பியிருக்கின்றார்கள். அதே போன்று கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சியினுடைய தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் வருகின்ற காலங்களில் முதலமைச்சராக வருகின்ற நேரத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறில் முதலமைச்சராக வர இருக்கின்ற எடப்பாடியார் அவர்கள் இந்த மணிமண்டபத்தை ஏற்படுத்தி தந்து சுதந்திர போரா போராட்ட வீரர்களுக்கு என்னென்ன அடையாளம் செய்வார்களோ அதையெல்லாம் செய்து தருவார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் இங்கே தூத்துக்குடியின் நகரத்தந்தை என்று அழைக்கப்படுகின்ற குருஸ் பெர்னாந்து ஐயா அவர்களுடைய ஜெயந்தி விழாவையும் அரசு விழாவாக அறிவித்தது எடப்பாடியார் அவர்கள்தான். முதல் முதலாக ஒரு அங்கீகாரம் கொடுத்தது தூத்துக்குடி நகரத்தந்தை குருஸ் பெர்னாந்து ஐயா அவர்களுக்கு அரசு விழா எடுத்தது எடப்பாடியார் அவர்கள்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அரசு விழாவாக எடுத்தாலே அதற்கு பின்னால் எதெல்லாம் வேண்டுமோ மணிமண்டபம் எல்லாமே தன்னாலேயே வந்துவிடும் என்பதுதான் அது உண்மையான நிலைமை. ஆனால் உண்மையாக முதன் முதலில் எத்தனை ஆளுங்கட்சியாக எல்லாரும் இருந்திருக்கலாம், போயிருக்கலாம். ஆனால் உங்களின் கோரிக்கை ஏற்று தூத்துக்குடி நகர தந்தை அவர்களுடைய இவர்கள் குருஸ் பெர்னாந்து அவர்களுடைய சிலையும் அதுக்கு பிறகுதான் வந்திருக்கின்றது. அதாவது அரசு விழாவாக எடுத்தால் மட்டும்தான் மணிமண்டபம் கட்ட முடியும். அது அதிமுக ஆட்சி இருந்தால் அப்பவுமே நாங்களும் கட்டியிருப்போம். அது எங்களுக்கு தவறிவிட்டது. ஆனால் இந்த பாண்டியபதி அவர்களுடைய மண்டபம் மணிமண்டபம் கண்டிப்பாக கட்டப்படும். அரசு விழாவாக நடத்துவதற்கு ஏற்பாடுகளை செய்வோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி ஆ ஆ ஆ நான் அந்த அந்த நேரத்தில் நான் அறிக்கை விட்டுருப்பேன், அதை பார்த்துருப்பீங்க. ஐயா அவர்களுக்கு தனியாக ஒரு இடத்தில் மண்டபம் அமைத்து அமைக்க வேண்டும் என்பதுதான் உங்களுடைய கோரிக்கை. அதை நான் அந்த இடத்துல அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறேன். நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் பார்த்தால் அது தெரியும். மணிமண்டபம் ஐயா அவர்களுக்கு வைக்க வேண்டிய இடம் இது இல்லை, வேறு இடத்துல நல்ல இடத்துல அமைக்கணும்னு ஒரு இடத்தையெல்லாம் நான் குறிப்பிட்டு சொன்னேன். அந்த இடம் இன்னும் காலியாக தான் இருக்கு. அதனால் வந்தாலும் நாங்கள் அதை எடுத்து தருவோம் என்பதை என்பதை அதான் உங்களுடைய எங்களை அழைத்த உங்களுக்கு எங்களது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வருகை தந்திருக்கின்ற அனைவர்களின் சார்பாகவும் எடப்பாடியார் அவர்களின் சார்பாகவும் எனது இந்த நிகழ்ச்சிக்கு எங்களை உறுதுணையாக இருந்து எப்படியாவது இந்த நிகழ்ச்சியை நீங்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று சொன்ன அவர்கள் இன்னாசி அவர்களுக்கும் எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் இந்த நம்ம நகர முன்னாள் துணை மேயர் அவர்களுக்கும் எனது மற்றும் மீனவர் சமுதாயத்தைச் சேர்ந்த அனைத்து மக்களுக்கும் எனது.